வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு வந்து மார்கழி பௌர்ணமி, நாளைக்கு வந்து திருவாதிரை அப்படின்ட்டு. ஆதியும் அந்தமும் இல்லாத ஈசனுக்கு ஏது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவருக்கு வந்து திருவாதிரையை நட்சத்திரமா வச்சிருக்காங்க. நமக்கெல்லாம் திருவாதிரை அப்படின்னாலே களி தான் ஞாபகத்துக்கு வரும். திருவாதிரை அன்னைக்கு வந்து களி கிண்டி எல்லா கோயில்லையும் வந்து பிரசாதம் அன்னைக்கு வந்து களி தான் கொடுப்பாங்க. அப்படிங்கிறதுனால திருவாதிரை அப்படின்னாலே நமக்கு வந்து களி ஞாபகம் வரும். ஆனா இந்த களிக்கு பின்னாடி என்ன இருக்கு, ஏன் இந்த திருவாதிரை இவ்வளவு விசேஷமா இருக்குது அப்படின்னா, சேந்தனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவபக்தர். அந்த சிவபக்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, சிவபக்தர் வந்து எப்பயுமே வந்து அவர் வந்து விறகு வெட்டுறவர். ரொம்ப சாதாரண ஒரு வாழ்க்கை வாழ்றவர். விறகு வெட்டுற விறகு வெட்டிட்டு அந்த வந்த வருமானத்துல, அந்த சொற்ப வருமானத்துல அவர் என்ன பண்றாரு, எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது சாப்பாடு கொடுத்துட்டு தான் அவர் சாப்பிடுவார். அந்த மாதிரி ஒரு இதை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வர்றாரு அவர் வந்து. இது வந்து ஈசன் பார்த்துக்கிட்டே இருக்காரு, சிவபக்தர் இல்லையா? அப்ப இது வந்து தெரியாம போகுமா அவருக்கு இந்த மாதிரி நடக்கிற விஷயம்? இவரோட புகழை உலகறிய செய்யணும், சேந்தனாரோட புகழை உலகறிய செய்யணும் அப்படிங்கிறதுக்காக என்ன ஈசன் என்ன பண்றாருன்னா, அவ அவர் மலையை கொண்டு வர்றாரு. மழை பெய்யுது. மழை பெய்யறதுனால அவரால் விறகு வெட்ட போக முடியல. இப்ப விறகு வெட்ட போக முடியல அப்படின்றதுனால அன்னைக்கு வருமானம் இல்லை அப்படின்னும் போது, ஐயோ யாருக்காவது நம்ம உணவு கொடுக்காம எப்படி நம்ம சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க ஏதாவது இருக்குதான்னு அவர் தேடி பாக்குறாரு. தேடி பார்க்கும்போது அவர்கிட்ட இருந்தது கேழ்வரகு மட்டும்தான். கேப்ப கேப்பைன்னு சொல்ற கேழ்வரகு மட்டும் இருக்குது. அதை தெரிச்சு அவர் என்ன பண்றாரு, அதுல களி கிண்டி வச்சிட்டு இருக்கிறாரு. யார் ஏதாவது அடியார்கள் வந்தோம்னா அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. அப்ப சிவனே என்ன பண்றாரு, ஒரு அடியாரா வர்றாரு. வந்தோடனே அவருக்கு இந்த களியை கொடுக்குறாரு. சிவன் ரொம்ப விரும்பி அந்த களியை சாப்பிட்றாரு. மிச்சம் இருக்கிற களியை எடுத்துக்கிட்டு நான் நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்குருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம் சொல்றாங்க. அப்ப சேந்தனாரோட புகழை உலகறிய செய்யணும் அப்படிங்கிறதுக்காக சிவனே வந்தாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, யார் ஒருத்தவங்க பிறருக்கு பகிர்ந்து அடுத்தவங்களுக்கு ஒரு உணவை கொடுத்துட்டு சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு இறைவனே தானே வந்து எல்லாமே செய்வாரு அப்படின்றதுக்காக தான் இது. அந்த மாதிரி சேந்தனார்கிட்ட களி வாங்கி இறைவன் உண்ட நாள் தான் திருவாதிரை. அதனாலதான் அவருக்கு வந்து சேந்தனாரோட புகழை காமிக்கணுன்றதுக்காக ஈசனுக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த களி வந்து எல்லா கோயில்கள்லையும் மார்கழி மாசம் ரொம்ப விசேஷமா இருக்கும். கோயில்கள்ல நாளைக்கு எல்லா கோயில்லையுமே நம்ம ஊர்ல இருக்கிற கோயில்கள்லையும் களிதான் பிரசாதமா கொடுப்பாங்க. அதனால எப்பவுமே நமக்கு கிடைக்கிற ஒரு பொருளை பிரத்தியாருக்கு பகிர்ந்து உண்ணணும். எனக்கு கிடைச்ச ஒரு விஷயத்த நான் மத்தவங்களுக்கு கொடுத்து சாப்பிடணும் அப்படின்னு குழந்தைங்க கிட்ட இப்ப ஏதாவது சாப்பிட கொடுக்குறீங்களா, எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி பழகுனோம்னா குழந்தைங்களுக்கு இயற்கையாவே கொடுத்துட்டு ப சாப்பிட்ற பழக்கம் உண்டாகும். அதனால இந்த திருவாதிரையை வந்து நம்ம களி கிண்டி சிறப்பாக கொண்டாடுவோம். நன்றி, வாழ்க வளமுடன்.